ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? அசோகா தான் செய்ய போகிறோம். திருவையாறு ஸ்பெஷல் தஞ்சாவூரில் செம்ம டேஸ்ட்டாக எல்லா விசேஷத்துலையும் இது இல்லாமல் இருக்கவே இருக்காது. எது இருக்கோ எது இல்லாமல் அசோகா இல்லாமல் இருக்காது. எல்லா விசேஷத்துலேயும் சரி, கல்யாண கருவிடை எந்த இதாக இருந்தாலும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்லாம் இந்த அசோகா செய்யாமல் இருக்கவே மாட்டாங்க எல்லார் வீட்லேயும். இது மாதிரி நம்மளும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதனால் வறுத்துக்கலாம். நம்ம எதில் வேக வைக்கிறோமோ அதிலே நம்ம வறுத்துக்கலாம். குக்கரில் நான் வேக வைக்க போகிறேன், அதிலே வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். நான் அவ்வளோத்துக்கு ஸ்வீட் எனக்கு அவ்வளோத்துக்கா பிடிக்காது. காரம் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவேன், நான் ஸ்வீட் அவ்வளோத்துக்கா பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக செய்யலாம்னு சொல்லிட்டு செய்கிறேன். தங்கச்சி ஃபங்க்ஷனில் செஞ்சுருந்தாங்க, எங்கேஜ்மெண்ட்டுக்கு செஞ்சுருந்தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சமையல் அண்ணன் தான் சமைச்சாங்க. அவங்க வந்து கேட்ரிங்கு அவங்கள்ட்ட நாங்கள் கொடுத்துருந்தோம். அவங்க தான் சமைச்சிருந்தாங்க. சரி, நம்மளும் ஒரு டைம் வீட்டில் போய் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி நான் முடிவு பண்ணேன். சரி, இன்றைக்கி இதை எடுத்து செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் செஞ்சேன். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. வாயில் வச்சாலே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அல்வான்னு கூட சொல்லலாம். ஆனால் திருவையாற்றுல இது ஃபேமஸ். யாரும் திருவையாறு போனால் இதை வாங்காமல் வரவே மாட்டாங்க. அங்கே தான் அது ஃபேமஸ். எப்படி திருநெல்வேலி அல்வா ஃபேமஸோ அது மாதிரி திருவையாற்றுல அசோகா ஃபேமஸ். நல்லா வறுத்தாச்சுன்னு ஒரு நல்லா வாசனை வரும். அது நல்லா வரும்போது அந்த கலரு மாறும்போது நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு வேக வச்சுக்கலாம். நான் ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா வேக வச்சு நல்லா அது வறுத்ததுக்கு அப்புறம் நல்லா வாசனை வரும். அது அதான் நல்லா வறுத்ததுக்கு இது அந்த பாசிப்பருப்பு வறுத்தா நல்ல ஒரு வாசனை வரும் நல்லா. இப்போ வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு மூடிடலாம். குக்கரில் தான் நீங்கள் வைக்க போகிறேன். ஒரு 2 விசில் வச்சு எடுத்தால் போதும், நல்லா வெந்துடும். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். விசிலையும் போட்டுடலாம். 2 விசில் மட்டும் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். செத்த நேரத்துலேயும் நல்லா வெந்துடும். சீக்கிரமாக அது வேகக்கூடியது, நல்லா சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. குக்கர் வந்து விசில் தானாக ரிலீஸ் ஆகிட்டு இப்போ பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. குக்கர் அந்த விசில் கழட்டவே முடியல நல்லா. சரி, எப்படியோ கழட்டியாச்சு. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. பாருங்க, கரெக்டாக தண்ணி வச்சுருந்தேன், தண்ணியே இல்லை, நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து மிக்சி கப்பில் சேர்த்து அடிச்சுக்கலாம். நான் வந்து கரண்டியாகவே மசிச்சுக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. ஆனால் கரண்டியாட்டியே நல்லா மசிச்சு கொடுக்குறேன் நான். மிக்சியில் வேணால் ஒரு சுற்று சுற்றிடலாம். நம்ம வந்து நான் கரண்டியாலேயே நம்ம போதும்னு சொல்லிட்டு நல்லா வெந்துருச்சு. கொல கொலன்னு நல்லா வெந்துருச்சு. நல்லா கரண்டியாலே மசிச்சுட்டேன் நான். பாருங்கள், சூப்பராக மசிச்சாச்சு கரண்டியாச்சு. நம்ம கரண்டியில் ஸ்பூனை வச்சு நான் மசிச்சுட்டேன் இந்த பருப்பை, பாசிப்பருப்பு. இது வந்து உடம்புக்கு நல்லது தான். பாசிப்பருப்பு நம்ம சேர்க்குறனால உடம்புக்கு நல்லது தான். டேஸ்ட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது அசோகா கொஞ்சம் சாப்பிட்லாம், ஆனால் திகட்டிரும். நம்ம நெய் நிறைய ஊற்றினா திகட்டிரும். கொஞ்சம் சாப்பிட்லாம்.
இப்போ வந்து கடாயை வச்சுக்கலாம். கடாயில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து முந்திரியை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நெய் நம்ம வீட்டில் அதிகம் இருக்கனால தாராளமாக நெய் நிறைய தான் எல்லாத்துலேயும் சேர்க்குறது. தோசை நெய் இல்லாமல் தோசை ஊற்றுறதே இல்லை, நெய்யில் தான் தோசை ஊற்றுறது. நெய் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். இது ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் எடுத்து வெளில தான் வைக்கிறேன் ஃப்ரிட்ஜில் இருந்து. ஆனால் அது கட்டி தன்மை போகவே மாட்டேங்குது எவ்வளோ தான் இது பண்ணாலும். வீட்டில் இது ரெடி பண்ணுறதுனால என்னன்னு தெரில, வீட்டில் ரெடி பண்ணுறதுனால அப்படி ஆயிருமான்னு தெரில. நெய் நல்லா உருகட்டும், அதுக்கப்புறம் முந்திரி போட்டுக்கலாம். நல்லா ஹீட்டாக ஆனதுக்கப்புறம் முந்திரி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூன் வந்து நான் வேளாங்கண்ணிலே வாங்கினேன். எங்கே போனாலும் நான் ஞாபகமாக வாங்காமல் வரவே மாட்டேன். ஒரு ஞாபகம் என்கிட்ட எப்பொழுதுமே இருக்கும். அதனால் ஸ்பூன் 2 ஸ்பூனும் வாங்கினேன் நான் வேளாங்கண்ணியில் தான். வேறு எல்லா பொருளுமே இருக்குது, எந்த பொருள் வாங்குறதுன்னு தெரியல. சரி இந்த ஸ்பூன் தான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி அங்கேயே வாங்கியாச்சு. முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ முந்திரி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் முந்திரி இந்த அளவுக்கு போதும்னு சொல்லிட்டு விட்டாச்சு. திராட்சை கூட சேர்த்துக்கலாம். கருப்பு திராட்சை சேர்த்துப்பாங்களே, உலர் திராட்சை, அது கூட சேர்த்துக்கலாம். சில பேர் சேர்ப்பாங்க, நாங்களாம் சேர்க்கறதில்ல. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் சாப்பிட்ட மாட்டேன் திராட்சையும் சேர்த்துருந்த மாட்டேன் ஞாபகம் இருக்குது எனக்கு. கல்யாணக்காரோட எந்த வீடாக இருந்தாலும் இது செய்யாமல் இருக்க மாட்டாங்க. எங்கள் ஊர் சைடு எல்லார் வீட்லேயும் செஞ்சுருவாங்க. அதே மாதிரி என் தங்கச்சி இதுலேயும் செஞ்சாங்க. டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. முந்திரி நல்லா வறுத்துச்சு. நம்ம இதை வந்து மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றிட்டு இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். நம்ம நெய்யிலேயே நல்லா வறுக்கணும் கோதுமை மாவை. 2 ஸ்பூன் மட்டும் போதும், அதிகமாக சேர்க்கறத விட 2 ஸ்பூன் தான் சேர்க்க போகிறோம் நம்ம மாவு. ஒரு 2 ஸ்பூன் போல் தான் எடுத்திருக்கேன். இதனால் நெய்யிலேயே வறுத்துக்கலாம். கலர் மாறத்துலேயே நம்ம வந்து இந்த பருப்பு நம்ம மசிச்சு வச்சுருக்கோம், பாசி பருப்பு, அதை சேர்த்துக்கணும். இல்லைன்னா அது வந்து கருகி போகிற மாதிரி ஆயிரும். சிம்மில் வச்சு தான் நம்ம செய்யணும், இல்லைன்னா கருகிரும். இப்போ வந்து நம்ம பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்து கை விடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், ஏன்னா பிடிச்சிரும். இதே நான் நான்ஸ்டிக்னால் பிடிக்காது, இதில் செய்கிறனால பிடிக்கும். நான்ஸ்டிக் நான் யூஸ் பண்ணுறதுனால தான் நான் இதில் செய்கிறது எல்லாமே. நான்ஸ்டிக் எனக்கு பிடிக்காது, ஆனால் நான் செய்ய மாட்டேன். ஆனால் ஒன்று வாங்கணும், இது மாதிரிலாம் அல்வா செய்கிறதுக்கு மாதிரிலாம் செய்கிறதுக்கு ஒரு நான்ஸ்டிக் கண்டிப்பாக வாங்கணும். வாங்கணும் போனாலே வாங்க தோண மாட்டேங்குது, தான் வந்துடுறேன் ரிட்டனு. இந்த டைம் எங்கேயாச்சும் போனால் டிமார்ட்டு இல்லைன்னா ரிலையன்ஸ் மால் போனால் கண்டிப்பாக நான்ஸ்டிக்கில் ஒன்று வாங்கிட்டு வரணும். இப்போ வந்து கை விடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இடையில இடையில நெய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு ஸ்பூனு. கொஞ்சம் கூட கை விடாமல் கிண்டணும், ஏன்னா நம்ம வந்து பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். அதனால நம்ம வந்து கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம்.
ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றது ரொம்ப சாஃப்டாக நல்லா செமையாக இருக்கும். அல்வாவோட இன்னும் நல்லாயிருக்கும். வாயில் வச்சுனே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அது இது வாழையில வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாழையில என்கிட்ட கிடைக்கிறதுனால பவுலில் மாற்றி சாப்பிட்டேன். நல்லா டேஸ்ட்டு உண்மையிலே சூப்பராக தான் இருந்துச்சு. சமையல் மாஸ்டர் செய்கிற அளவுக்கு இல்லை, ஆனால் அதோட டேஸ்ட் அது வேறு டேஸ்ட்டு, இது வேறு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் செஞ்சது வேறு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து சர்க்கரை இது சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை இது மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். நம்ம இனிப்பு தகுந்தப்பல சேர்த்துக்கலாம். வீட்டில் அக்கா கேசரி செஞ்சுருந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மில்க் மைடை சேர்த்து செஞ்சுருந்தாங்க. செம்ம ஃபஸ்ட் டைம் அதை ட்ரை பண்ணியிருந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி நானும் வீட்டில் ஒன்று இருந்துச்சு எக்ஸ்ட்ரா, நானும் எடுத்து வந்துட்டேன். அதை பிரிக்காமல் ஓப்பன் பண்ணாமல் இருந்துச்சு, நான் ஒன்று எடுத்து வந்தாச்சு. சரி அதை வச்சு தான் இன்றைக்கி செய்யலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த ஃப்ளேவரும் நல்லா இருந்துச்சு. மில்க் மைடு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சமாக ஃபுட் கலர்னால் அதிகம் சேர்க்க மாட்டோம் எதுலேயுமே, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் நான் ஃபுட் கலரு. இது வந்து ஃபுட் கலர் சேர்த்தா தான் அது இன்னும் நிறைய சேர்ப்பாங்க. நல்லா ரெட் கலரில் இருக்கும், அது மட்டும் சேர்ப்பாங்க. நான் எனக்கு லைட்டாக தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோத்துக்கு எனக்கு வந்து இதெல்லாம் பிடிக்காது, ஃபுட் கலர்லாம் சேர்த்தா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு லைட்டாக தான் சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சம் கூட ஒட்டாமல் எப்படி வருது பாருங்கள். இதுவும் நான் நான்ஸ்டிக்கில் செஞ்சால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இரும்பு கடாய் இருக்குல்ல, அது மட்டும் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இரும்பு கடாயில் செய்யணும் அது மட்டும்லாம் அல்வா அது மட்டும் செய்கிறதா. இரும்பு கடாய் இல்லாதது காரணத்தினால இது மட்டும் இதில் செய்கிறேன் நான். அதெல்லாம் பலகாரம் நிறைய செய்கிறவங்க தான் அது மட்டும் வாங்கி வச்சுப்பாங்க. முறுக்கு அது அம்மா வீட்டிலலாம் நிறைய இருக்குது. அது மாதிரி இரும்பு கடாயெல்லாம் நம்ம வீட்டில் இல்லை, இங்கே இல்லை. அதனால் நான் இது மட்டும் செய்யலை. நெய் கொஞ்சம் இடையில இடையில ஒரு ஸ்பூனு சேர்த்துட்டேன். நெய் எப்படியும் ஒரு கப்பு நிறைய நான் சேர்த்துருக்கேன். நெய் நிறையவே சேர்த்துருக்கேன். நெய் நம்ம வீட்டில் தான் இருக்கே, அதிகம் சேர்த்தா என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. வாசனை நல்லா இருந்துச்சு. நெய் வாசனை தான், மற்ற எந்த வாசனையும் வரல. நெய் வாசனை தான் செம்மையாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யே அதிகம் திகட்டிடும். அது கொஞ்சம் சாப்பிட்டாலே திகட்டிடும் அசோகா. நெய் நிறைய சேர்த்தா இன்னும் சுத்தம், சாப்பிடவே முடியாது. உண்மையிலே திகட்டிரும். நம்ம பொய்யெல்லாம் சொல்கிறது இல்லை, உண்மையிலே இதுதான். நம்ம அதிகம் சாப்பிட முடியாது, கொஞ்சம் சாப்பிட்லாம் அவ்வளோதான். அதிகம்லாம் சாப்பிட முடியாது, திகட்டுற மாட்டம் ஆயிரும். நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
சூப்பரான அசோகா ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து ஆறுனா நல்லாயிருக்கும். இப்படி தான் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆறுனா என்னென்னா டேஸ்ட் இருக்கும். கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாது. ஆறி போயிடுச்சுன்னா அது மட்டும் இருக்கும். அதை வாழையில சுட சுட வச்சு வாழையில சாப்பிட்டா வேறு எப்படி அல்வா சாப்பிடுவோம்னா, நம்ம திருநெல்வேலியில் போனால் அல்வா வச்சு சாப்பிடுவோம் எப்படின்னா அது மட்டும் இது இங்கேயும் இப்படி தான் இருக்குது. திருநெல்வேலி போகும்போது அல்வா அப்படி தான் வச்சு கொடுத்தாங்க வாழையில வச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மட்டும் தான் இதுவும் இருக்கும். ஆனால் வித்தியாசம் தான், அது வேறு டேஸ்ட்டு, இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் பல்லி கத்தனை மணிக்கே தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் சவுண்டு போட்டுகிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் கூட யோசிச்சலே இல்லை. எங்கே பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கும் பல்லி. அதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்கள், எதனால கத்துதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து மில்க் மைடை சேர்த்துருக்கேன் நான் கொஞ்சமாக. இது இப்போ தான் ஓப்பன் பண்ணேன், ஓப்பன் பண்ணவே இல்லை, இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். பாயசத்துக்கு கேசரிக்கு இது மாதிரிலாம் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு டைம் பாயசம் செஞ்சுட்டு செஞ்சு பார்க்கலாம். எனக்கு இது சேர்க்கணுமானா எது எப்படி தெரியும்னா, அண்ணா சேர்த்துருந்தாங்க மேடம் வீட்டில் செய்யும் போது, சரி நம்மளும் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு தான் அதை சேர்க்குறேன். அது சும்மா சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குது. ப்ரெட்லாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நான் 2 ஸ்பூன் நல்லா சாப்பிட்டேன். இதான் சாப்பிட்றேன். இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். 2 ஸ்பூன் நல்லா சாப்பிட்டாச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சேர்த்து கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கேன். இந்த ஸ்பூன் வச்சே நீ செஞ்சாச்சு. நம்ம சின்ன ஸ்பூனாக தான் நல்லா தான் இருக்குது. கை சுடாமல் இருக்குது, பிடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக இருந்துச்சு. இதிலே சரி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இதிலே செஞ்சாச்சு நம்ம. இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரியை நம்ம சேர்த்துக்கலாம். ஆறுனதுக்கு பாருங்கள், ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா சாப்பிட்டா கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அப்படி இருக்கும், நம்மளுக்கு கிடைக்கும். சாப்பிட்றது வாயில் வச்சா அந்தளவுக்கு கரையும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் எப்போ பார்த்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும்னு சொல்லுவீங்க. என் ஃப்ரெண்டுங்களாம் என்னடி எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிகிட்டு இருக்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு. வேறு பேசவே தெரியாது எனக்கு. நல்லா பேசிகிட்டே இருப்பேன். ஒரு ஆள் துணைக்கு இருந்தால் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனால் என் வீடியோ நல்லா பேச தெரியல எனக்கு, அவ்வளோதான். மற்றபடி யாராச்சும் பேச சொன்னால் அவங்கள எனக்கு காதுலேருந்து ரத்தம் வந்துடும். அவங்கள பேச வச்சு பேசி பேசி அவங்க கொன்றுவேன். சொல்லுவாங்க, கொஞ்சம் உனக்கு வாயே வலிக்காதா அப்படின்னு என் ஃப்ரெண்டுங்களாம் சொல்லுவாங்க. ஆனால் வீடியோவில் என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியல. லாங் பேசுகிறது வந்து அது கொஞ்சம் தான் இருக்குது சொல்கிறதுக்கு, அது என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் பேச ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கையிலேயே. கேசரின்னு நினச்சிடாதீங்க, இது வந்து அசோகா. கேசரி வந்து ரவாவில் செய்கிறது, இது வந்து பாசிப்பருப்பில் செய்கிறது.
கொஞ்சம் ஆறினோன்னா பவுலுக்கு மாற்றி சுட சுட கொஞ்சம் அரை சூடாக இருக்கும் போதே பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றினதுக்காக சாப்பிட்டா வேறு லெவலில் இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு உண்மையிலேயே சொல்லப்போனால். நானே ஸ்வீட் சாப்பிட மாட்டேன், ஒரு கப்பு சாப்பிட்டேன்னு பார்த்துங்க. ஒரு கப்பு சின்ன கப்பாடி ஒரு கப்பு நான் சாப்பிட்ருக்கேன். நான் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன், அவ்வளோத்துக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஸ்வீட்டே பிடிக்காது. காரம் நான் எவ்வளோ கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன், ஆனால் ஸ்வீட் மட்டும் தொடவே மாட்டேன். அப்படி இருக்க நானே ஒரு கப்பு ஃபுல்லாக சின்ன கப்பு ஒரு கப்பு நான் சாப்பிட்டேன்னா பாருங்கள், அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சூப்பரான சுவையான அசோகா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கரண்டிலே ஒட்டல பாருங்கள். அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். வாயில் வச்சா கரையக்கூடியது இது. இந்த பால் கோவாலாம் வாயில் வச்சா கரையும், அது மட்டும் இது அசோகா செம்மையாக டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேயே. ஒரு கையில் என்னால் எடுக்க முடியல, அதனால் தான் இப்படி எடுக்கிறேன். அழுத்தமாலாம் இருக்குன்னு நினைக்காதீங்க, சாஃப்டாக தான் இருந்துச்சு. ஒரு கையில நம்மளால் சாப்பிடல, பவுல் அங்கே இங்கேயும் ஆடுனுச்சு, அதனால் எடுக்க முடியல. உண்மையிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.